Hi friends, welcome to VVM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீல் மேக்கர் கிரேவி செய்து பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எது கூட வச்சுனாலும் இதை சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள்.
This video sponsored by buymote eshopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விருப்பம் உள்ளவங்க பைமோட்டை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணலாம். பொருள்கள் தரமாக கிடைக்கி, நல்ல விலை குறைவாகவும் இருக்குது. இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா VVM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெந்நி நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெந்நி கூட மீல் மேக்கரை நம்ம கொட்டி அதை நல்லா வெந்நியில் ஊறணும். ஒரு 2 நிமிஷம் அது வந்து கொதிக்கட்டும் வெந்நிலையே. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீல் மேக்கர் வந்து இந்த வெந்நிலே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி இந்த தண்ணியை மட்டும் நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்துருச்சு எனக்கு. மீல் மேக்கர் தனியாக எடுத்துட்டோம். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இவ்வளோத்தையும் எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட போகிறோம் வெறும் சட்டியில். இப்போ நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்க, கலர் மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம இது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 தக்காளி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துருக்கேன். அதை இதோட சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு மேலே நிற்கிது. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். உங்கள்கிட்ட நார்மல் மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக தான் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இதையும் சேர்த்து நல்லா தக்காளியோடு சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கிடுவோம். இந்த எண்ணெயிலே அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லாவே போயிடுச்சு. நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுட்டு 2 நிமிஷம் வதக்கினாலும் போதும், நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ பாருங்க, சைட்லலாம் பாருங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். முதல்ல வறுத்தோம்ல, அதை அரைச்ச பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம மீல் மேக்கரை இதில் எடுத்து மீல் மேக்கரில் அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து வரணும். மீல் மேக்கர் அந்த மசாலா எல்லாம் இந்த ஒன்று போல் சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா கோட்டாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்து நம்ம இதை மசாலா எல்லாமே நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருப்போம். இப்போ பாருங்க, நல்லா தண்ணி கொஞ்சம் வற்றிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகா கொஞ்சம் வாசனைக்காக மல்லி இலையும் சேர்த்து இன்னும் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் சரியான இது. நல்ல கிரேவி ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போது குழந்தைகளுக்கும் இதை நம்ம கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். லஞ்சுக்கும் ஸ்கூல் டைமில் நம்ம லஞ்சு கட்டி கொடுக்குறதுக்கும் இது ரொம்ப அருமையான கிரேவி. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சப்பாத்திக்கும் இட்லி தோசை எதுக்குனாலுமே இதை வச்சு கொடுக்கலாம். ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா VVM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.